ஆண்மை குறைவு அப்படிங்கிறது வந்து ஒரு வெளிப்பாடு, ஃபைனலான ஒரு ரிசல்ட் தான். அதுக்கு பின்னாடி நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஜெனட்டிக்கலாகவே இஷ்யூஸ் இருக்கலாம். சிலருக்கு வந்து டாக்டர் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். மூணாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட்ரேஷன் ப்ராப்ளம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, தண்ணி அதிகமாக குடிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சைட்டில் வந்து அவங்க ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி எதுவும் இருக்காது. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அதை அடக்கி வச்சுட்டு இருப்பாங்க. சூட்டை கிளப்பும் உடம்பு. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா இந்த ஸ்பெர்ம் கவுண்ட்டு கம்மியாயிடும், ரொம்ப வெகுவாக கம்மியாயிடும். அது மாதிரி டிரைவர்ஸ் இருப்பாங்க. டிரைவர்ஸ் வந்து அழுத்தியே வச்சிருப்பாங்க. அந்த விதைப்பைன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்க்ரோட்டம் ரீஜியன் வந்து ரொம்ப நேரம் அழுத்தி வைக்கும் போது என்ன ஆகும்னா அதோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். பொதுவாக அந்த விதைப்பையோடைய இந்த ஏரியாவே ஒரு 3லேருந்து 4 டிகிரி செல்சியஸ் கம்மியாக இருக்கும் நம்ம பாடி டெம்பரேச்சரை விட. அப்போ அவங்களுக்கு அந்த டெம்பரேச்சர் அதிகமாகும் போது நேச்சுரலாக அந்த ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனே கம்மியாயிடும். டெஸ்டிஸ் சைஸும் கம்மியாகும், ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனே கம்மியாகும் இதனால. ஸோ இதனால அவங்களுக்கு ஆண்மை குறைவுன்றது ஏற்படுது. அதே மாதிரி பழக்க வழக்கங்கள், இப்போ ஆல்கஹால் கன்சம்ஷன் பண்றவங்களுக்கு நிச்சயமாக அது வந்து டெஸ்டோஸ்ட்ரான் ப்ரொடக்ஷன் கம்மியாகும். சிகரெட் ஸ்மோக்கிங் இருக்கவங்களுக்கு நிச்சயமாக கம்மியாகும். முக்கியமான பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அதிகமாக இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு வீக்னஸ் வந்து அதிகமாக அதிக பேர் வர்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், கைப்பழக்கங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப நேரம் நைட்ல வந்து அந்த ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கறது வந்து அடிக்ஷனே ஆயிடுறாங்க.
மொபைல்.
மொபைலில் வந்து பார்த்துட்டு இவ்வளோ நேரம் நான் பார்க்கணும் அப்படின்னு அவங்க மைண்டில் செட் பண்ணி அதை வந்து என்ன நினச்சிக்கிறாங்களோ ரிலாக்ஸேஷன் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அவங்க என்னைக்காவது ஒரு நாள் தான் திருப்தியான தூக்கமே தூங்குறாங்க. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா ஒரு ஒரு நாள் நம்ம திருப்தியாக தூங்கலாம். அண்ட் டெஃபினட்டாக அதை வந்து அச்சீவ் பண்ணுற மாதிரியான ஹெர்ப்ஸ் எல்லாம் இருக்குது, உண்மைக்குமே இருக்குது. ஸோ நிறைய பேர் அப்ரோச் பண்ணும்போது குழந்தையின்மை 4 வருஷம் 5 வருஷம் இதுக்குமே வந்து மெயினான காரணங்கள் சில இது இருக்கும். அவங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்ஸே இருக்கும் நிறைய நிறைய பேருக்கு. ஸோ முக்கியமாக இளைஞர்கள். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே பல பேர் பதட்டத்தோட கால் பண்ணுவாங்க. சார் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களோட நரம்பு வீக்னஸ். அவங்களுக்கே தெரியுது நம்ம ரொம்ப டவுன் ஆகிட்டோம், ரொம்ப வீக்காக இருக்கும். ஸோ நம்ம இன்னும் நம்ம பூஸ்டப் பண்ணிட்டு தான் மேரேஜ்னு ஒரு கமிட்மெண்ட்டுக்கே போகணும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி சொல்லிடுவாங்களோ, பேசிடுவாங்களோ பெண் வீட்டாரோட. இன்னும் சொல்லப்போனால் சிலருக்கு அசோஸ்பெர்மியான்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. அதாவது விந்தணுல சுத்தமாக விந்தணுன்னு ஒன்று இருக்காது அவங்களுக்கு, வெறும் வெள்ளையா வரும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ஓகேங்களா? ஸோ ஜீரோ ஸ்பெர்ம் கவுண்ட்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக நம்ம அனாலிசிஸ் பண்ணும்போது அசோஸ்பெர்மியா, ஓலிகோஸ்பெர்மியான்னு சொல்லுவோம். கம்மியாக இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அந்த செமன் அனாலிசிஸ் பண்ணுறதுக்கே சிலருக்கு விந்து வராது. அது வெளியே வந்தால் தானே நம்ம அந்த வால்யூம், செமன் வால்யூமே ரொம்ப கம்மியாக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் நிறைய வந்து அவங்களுடைய ஒர்க் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் வந்து நிறையா இருக்குது.
ஓகே.
அடுத்து கடைசி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசுக்கு மேலே, இது உலகளாவிய அளவில் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம் தான், டெஸ்டோஸ்டரோன் குறையும், எல்லாருக்குமே குறையும். இது வந்து சரி பண்ணிக்கலாமா? மூலிகைகள் சரி பண்ணுது.
இதுவும் கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம்தான். ஸோ 40லேருந்து 70 வயசு வரைக்கும் நம்ம இன்னும் ஹெல்த்தியாக வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாமான்னா நிச்சயமாக இருக்கலாம். ஆனால் என்னன்னா அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகுது, அதை விட்டுறாங்க. ஒரு பயம், பயத்தினால அப்படியே இதை விடுறாங்க. இப்படியே அவங்களுக்கு என்ன ஆகும்னா குவாலிட்டி ஆஃப் லைஃபே இருக்காது. அவங்க வாழ்வாங்களே ஒழிய ஆனால் சந்தோஷமா வாழ்றாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கும் ஆக்சுவலாக.
நிச்சயமா நிச்சயமா சார்.
ஸோ அப்போ அவங்களுடைய இது தேவைகளுக்காகவும் நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். ஸ்டாண்டர்டைஸ்டு பவுடர் ரெடி பண்ணுறோம், கேஸ் டு கேஸ் பேசிஸில் ரெடி பண்ணுறோம்.
Okay sir.
அதுக்கு அவங்க கொடுக்கும்போது 40 வயசுக்கு மேலே இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கிரானிக் டிசீஸ் இருக்கும். சில பேருக்கு சுகர் இருக்கும், அவங்களோட ரத்தமே திக்கன் ஆகிடும் ஆக்சுவலாக, ரொம்ப கெட்டித்தன்மையோட இருக்கும், சிரப் மாதிரி ஆகிடும் ஆக்சுவலாக. ஹார்ட் ரிலேட்டட் டிசீசஸ், பிளாக்ஸ் இருக்கும். ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆணுறுப்புக்கு அதிகமாக ஃப்ளோவே போகாது. உங்களுக்கு வந்து பிளட் ஃப்ளோ இருந்தால் தானே அது ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும், அதுவே இருக்காது. அவங்களுக்கு ஆல்ரெடி குழந்தைகள் இருப்பாங்க. ஆனால் இந்த பிளட் ஃப்ளோ இல்லாததுனால என்ன ஆகிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கண்டிஷன் இல்லாதனால அந்த எரெக்ஷன் இஷ்யூஸ் வந்து வந்துடும். நிறைய பேருக்கு ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன், விந்து முந்துதல், அந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறாங்க. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் நிறைய பார்த்து பார்த்து அந்த எக்ஸ்பீரியன்ஸின் மூலமாக அந்த ஃபார்முலா ஒன்று கிரியேட் பண்ணி இது இந்த அளவில் பண்ணால் சரியாக இருக்கும், இதுக்கு இவ்வளோ போடணும், இது இவ்வளோ போடணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 55 ஹெர்ப்ஸ் மூலமாக வேரியஸ் கண்டிஷன்ஸை நம்ம கேட்டுட்டு தான் அந்த ஃபார்முலா வந்து நம்ம போட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ்டாக கொடுத்து விட்டுருக்கோம். ஸோ அது என்ன ஆகுதுன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா செரிப்ரல் அட்ரோபின்னு ஒரு கேஸ் வந்தது. அவருக்கு வந்து கை கால் நடுக்கும், அவங்க பேசுறதே ஒரு மாதிரி ஷிவரிங்ல பேசுற மாதிரியா இருக்கும். அவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கை கால் நடுக்கம் நின்றுச்சு சார் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ். ரெண்டாவது ஒரு முக்கியமான கேஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான கேஸ் ஆக்சுவலாக. குழந்தை இல்லை 5 வருஷமா.
ம் ம்.
அவர் கேட்குறாரு, பயத்தோட தான் வாங்குறாரு. சார் நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணிட்டேன், எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து மாடர்ன் மெடிசன்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இது வந்து சரியாகுமான்ற ஒரு சந்தேகக்குறியோட தான் வாங்குறாரு. ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் யூஸ் பண்றாரு, டோசேஜ் கம்மியாக கொடுக்குறோம், யூஸ் பண்றாரு. யூஸ் பண்ணும்போது அவருக்கு வந்து சார் எந்த எஃபெக்ட்டுமே தெரியல அப்படின்னாரு. டோசேஜ் கொஞ்சம் கூட்டணும். 20வது நாள் கால் பண்ணுறோம். கால் பண்ணும்போது சார் நல்லா இருக்கு அப்படிங்கிறாரு. கரெக்டாக ஒரு 29வது நாள் கால் பண்ணுறோம். ஆக்சுவலாக ஜனவரி 8 அவரே கால் பண்ணுறாரு, ஜனவரி 7 அவரே கால் பண்ணுறாரு. ஈவினிங் சார் ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்காங்க, எனக்கு என்ன பண்ணுறது என்ன சொல்றதுனே தெரியலன்னு சொல்லி அவர் வந்து அழுகையோட குரலோட பேசுறாரு.
அவ்வளோ மகிழ்ச்சி அவருக்கு.
அவ்வளோ மகிழ்ச்சி ஆகுது ஆக்சுவலாக. இது காரணம் என்னன்னா உங்க உடம்பு ரொம்ப பவர்ஃபுல். மருந்தை விட உடம்பு தான் எல்லாருக்குமே உடம்பு ரொம்ப பவர்ஃபுல்லாக தான் இறைவன் படைச்சு வச்சிருக்கிறான். ஆனால் அதுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுது.
நிச்சயமா.
ஏன்னா அதை ஆல்ரெடி நம்ம வீக்னஸ் பண்ணிட்டோம், எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கண்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம், மூளையை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம், உடலை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம், ஹீட்டை நம்மளே வந்து உருவாக்கிக்கிறோம். நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு ஐடியில் வேலை பார்க்குறவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க நான் குளு குளுன்னு இருக்கும், டிரைவர்ஸ் எப்பயுமே ஏசிலே இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அது இருந்தாலும் உடல் சூடு ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த ஹைட்ரேஷன் இஷ்யூஸ்னால. ஸோ உங்களுடைய உடலை நீங்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளோ நாள் தான் தாங்கும். அதுவும் ஆல்கஹால் நீங்கள் பண்ணும்போது லிவர் டேமேஜ், அதே மாதிரி ஸ்மோக்கிங் பண்ணும்போது லங் டேமேஜ். இது எவ்வளோ நாள் தான் உடம்பு தாங்கும்? ஸோ அப்போ அது வந்து வெளிப்பாடு, கடைசியான வெளிப்பாடு தான் ஆண்மை குறைவு அப்படின்னு வந்து நிற்கிது ஆக்சுவலாக. ஸோ அப்போ அவங்க ரூட் காசை நம்ம வந்து அதை பார்க்காம ஒரே இது எல்லாத்துக்குமே பண்ணும், 18 வயசு பையனுக்கும் இதுதான், 75 வயசு ஆளுங்களுக்கும் இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அப்போ அவங்களுடைய குறைகளை முதல்ல கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபார்முலேஷன், ஹெர்பல் ஃபார்முலேஷன் நம்ம பண்ணி டாக்டருடைய சப்போர்ட்டோட நம்ம பண்ணுறதுனால நமக்கு சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது சார்.